வணக்கம் நண்பர்களே, ரெனால்ட் நிறுவனம் அடுத்ததாக இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிற ஒரு கார் மாடல் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெனால்ட் காரை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் இந்தியாவில் வந்து விற்பனையான எஸ்யூவி ரக கார்களில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ஆதிக்கம் செலுத்தி வந்துட்டுருக்காங்க. ஓவராலாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா maruti suzuki தான் வந்து நம்பர் 1 பொசிஷனில் வந்து வருவாங்க. அவங்க தான் வந்து மாதம் மாதம் அதிகமான கார்களை வந்து விற்பனை வந்து பண்ணுவாங்க. பட் வந்து பர்டிகுலராக இந்த ஒரு எஸ்யூவி செக்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது டாட்டாவோட கை தான் வந்து ஓங்கி இருக்குது. அந்த வகையில் வந்து ஜனவரி மாதம் அதிகம் விற்பனையான எஸ்யூவி கார்களில் டாப் 3 இடத்துல இருக்கக்கூடிய கார்கள்னு பார்க்குறப்ப மூணாவது இடத்துல தான் மாருதி கார் வந்து வருது. பிரெஸ்ஸா கார் வந்து மூணாவது இடத்துல வந்து இருக்குது. இந்த கார் வந்து ஜனவரி மாதம் 15,303 யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆகிருக்கு. இதுவே கடந்த வருஷத்தில் எடுத்துக்கிட்டோன்னா 14,359 யூனிட்ஸ் தான் விற்பனை ஆகிருந்துச்சு. அப்போ வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி தான். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நெக்ஸான் கார் வந்துருக்கு. நெக்ஸான் வந்து கடந்த ஜனவரியில் 17,182 கார்கள் விற்பனை ஆகிருக்கு. அதுவே கடந்த வருஷம்னு எடுத்துக்கிட்டோன்னா 15,567 கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆகிருக்கு. நெக்ஸானும் வந்து வளர்ச்சி கண்டிருக்கு. அடுத்து முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மைக்ரோ எஸ்யூவி காரான பஞ்ச் கார் வந்து இருக்குது. இந்த கார் வந்து போன மாதம் 17,978 யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆகிருக்கு. இதுவே கடந்த வருஷத்தில் எடுத்துக்கிட்டோம்னா 12,006 யூனிட்ஸ் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்திருக்கு. அப்போ வந்து அதிகமான வளர்ச்சியை வந்து டாடா பஞ்ச் கார் வந்து பெற்றிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெனால்ட் நிறுவனம் அடுத்ததாக வந்து டஸ்டர் காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த டஸ்டர் காரை வந்து வேர்ல்டு மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரெனால்ட்டோட துணை நிறுவனமான டாசியா அப்படிங்கிற பேரில் வந்து இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த கார் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இப்போ முதன் முறையாக ரெனால்ட் அப்படிங்கிற ஒரு பேட்சோட பார்த்தீங்கன்னா இந்த டஸ்டர் காரை வந்து ரிவியல் வந்து பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா maruti suzuki நிறுவனத்துடைய கார்களை வந்து மக்கள் அதிகமாக ஏன் வாங்குறாங்கன்னா விலை வந்து கம்மியாக இருக்கும், பராமரிப்பு செலவு வந்து கம்மியாக இருக்கும், அதேமாதிரி மைலேஜ் வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். இந்த ஒரு ரீசன் தான். இப்போ இந்த வரப்போகிற டஸ்டர் கார் பார்த்தீங்கன்னா மாருதி மட்டும் இல்லாமல் டாடா, ஹுண்டாய் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கும் அதேமாதிரி எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய கிரெட்டாவாக இருக்கட்டும், செல்டோஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த டஸ்டர் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஸோ இந்த காரோட டிசைன் பற்றி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யூனிக்கான ஒரு ரேடியேட்டர் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. முன்புறத்தில் ரெனால்ட் அப்படிங்கிற நேம் வந்து வர மாதிரி பெரிய சைஸில் அந்த பேட்சை வந்து காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரில் வந்து வருது. அதேமாதிரி ஏர் இன்டேக்காக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. யூனிக்கான ஸ்டைலில் வந்து ஹெட்லைட்டு, ஃபாக் லேம்ப்பு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சைடு போர்ஷனாக இருக்கட்டும், பின் போர்ஷனாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்பை விட இப்போ கார் வந்து நல்லா பெருசாக வந்து தெரியுது. இடவசதி அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதேமாதிரி இந்த காரில் 7 இன்ச்சு விர்ச்சுவல் டேஷ்போர்டு வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 10.1 inch touch screen multimedia system வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரோட லென்த்து பார்த்தீங்கன்னா 4343 மில்லிமீட்டர். அதேமாதிரி காரோட வீல் பேஸு 2657 மில்லிமீட்டராக வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாடு சந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா 1.0 லிட்டர் மற்றும் 1.2 லிட்டர் இந்த ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனோட இந்த கார் வந்து விற்பனையில் வந்து கிடைக்குது. அதுலேயும் வந்து 1.2 லிட்டர் இன்ஜின் அப்படிங்கிறது வந்து மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டத்தோடு வரக்கூடிய இன்ஜின். இதனால் மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டத்துக்காக பார்த்தீங்கன்னா 48 வோல்ட்டு ஸ்டார்டர் ஜென்ரேட்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதே இன்ஜின் ஆப்ஷனோட இந்தியாவில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வருமா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் வந்து இப்போ இந்தியாவில் விற்பனைக்கு வர பெரும்பாலான கார்களில் வந்து இந்த ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இதனால் வந்து மைலேஜ் நம்ம கொஞ்சம் அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த ரெனால்டு டஸ்டர் காரை இந்தியாவில் வச்சு தான் வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்தியாவிலையும் விற்பனைக்கு வரப்போகுது, வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி வந்து பண்ண போகிறாங்க. இந்தியாவிலே வச்சு தயாரிக்கிறதுனால இந்த காரோட ப்ரைஸ் அப்படிங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த காரோட பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.